புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா 77ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு 31வது வட்டம் வட்ட கழக செயலாளர் ஆர். விஜயன் ஏற்பாட்டில் சுமார் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி புழல் பகுதியில் உள்ள கதிர்வேட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு மாதவரம் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் டி. வேலாயுதம், கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் திரு தமிழரசன், 31வது கிழக்கு வட்டச் செயலாளர் ஜே. வர்கீஸ் மற்றும் முத்து சதீஷ்குமார், எம். எஸ். மணி, மதன்குமார், ராஜ் பாபு, வனஜா, சகிலா, ரேவதி உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் வட்ட துணைச் செயலாளர் MCD Prabhakaran நன்றி கூறினார். மாதவரம் செய்தியாளர் பாபு.